அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து செகண்ட் பார்ட் மின்ஹாஜில் வந்து 17ஆம் பாடத்தில் தர்கீப்புகள் தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? அ தசுஹது அன்னல்லாஹ வாஹிதுன், நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன் என்று நீ சாட்சி கூறுகிறாயா? இப்போ இந்த அ என்பது என்னது? இஸ்திஃபாம், கேள்விக்காக வரக்கூடியது, அப்படி தானே? நீ சாட்சி கூறுகிறாய். இந்த அ இல்லாட்டி அர்த்தம் எப்படி கொடுப்போம்? நீ சாட்சி கூறுகிறாய். ஒரு செயலை செய்தவன் ஃபாயில், அப்போ நீ தான் சாட்சி கூறுது அப்படிங்கிறதுனால இதில் உள்ள அன்தங்கிற லமீர் தான் ஃபாயிலாக இருக்குது. அப்போ என்ன போடணும்? ஃபால் லமீர் ஃபாயில். சரிங்களா? அன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹ், வாஹிதுன் ஒருவன். இந்த தஸ்ஹது என்ற ஃபாயிலுக்கு இது வந்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டால் மஃபூலாக இருக்குது. என்ன இந்த அன்ன அப்படின்ட்டு ஃபேலுடைய ஆரம்பத்தில் வராது. ஃபேலுடைய ஆரம்பத்தில் அங்கே பாருங்கள், ஒரு ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் எப்போதுமே அன்ன என்ற வார்த்தை வராது. இந்த அன்ன எல்லா பக்கமும் பாருங்கள், ஊடால தான் வரும், நடுவில் தான் வரும். புரிஞ்சுட்டிங்களா? ஆரம்பத்தில் வந்து இன்னங்கிற வார்த்தை தான் வரும். அண்ணங்கிற வார்த்தை ஒரு சென்டென்ஸினுடைய நடுசில் தான் என்ன செய்யும், வரும். இது ஒரு குறிப்பு. இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டால், அந்த அண்ணன் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டால், ஃபேலுக்கு மஃபூலாக வரும்போது தான் இந்த அண்ணன் என்ற வார்த்தை வந்து வரும். சரிங்களா? ஃபேலுக்கு மஃபூலாக வரும்போது நிச்சயமாக இந்த இருக்கா முயற்சியை கொண்டு, நிச்சயமாக வெற்றி என்பது முயற்சியை கொண்டு இருக்கிறது என்பதை நீ அறிவாயா? நிச்சயமாக முயற்சியை கொண்டு வெற்றி இருக்கிறது என்பதை நீ அறிவாயா? முயற்சியில் தான். அப்போ இந்த மாதிரி உள்ள ஃபேல்களுக்கு அடுத்து மஃபூலா வரும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி ஃபேல்களுக்கு அடுத்து வந்தாலே அது அண்ணாண்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இப்போ வந்து கவுலன் சொல் என்ன, இது வந்து மஸ்தரு. இதிலேருந்து பிளந்திருக்கக்கூடிய வார்த்தை என்னது? கால மாலி, யக்கூலு முலாரி, குல் அம்ரு, லம் யக்குல், லை யக்கூல, ல யக்கூலன்ன. இப்படி அந்த கவுலன் என்ற சொல்லிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட எல்லா வார்த்தைகளுக்கு அடுத்தும் இன்னங்கிற வார்த்தை தான் வரும். அப்போ ஃபேலுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை அண்ணன்ட்டு தானே வரும், நீங்கள் சிந்திக்கக்கூடாது. புரிஞ்சுட்டிங்களா? இந்த ஃபேலுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை என்னன்னு இருக்கும்? இன்னன்னு இருக்கும். இந்த மாதிரி ஃபேலுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைகள் பெரும்பாலும் என்னன்னு இருக்கும்?
அண்ணன்ட்டு தான் இருக்கும், மஃபூலாக தான் வரும். சரிங்களா? இப்போ இதுக்கு மஃபூல்னு இதை பார்த்துட்டோமா? அண்ணன் என்பது ஹர்ஃபு தாக்கீது. அண்ணன் அதாவது இன்ன, அண்ண, க அண்ண, லா கிண்ண, லைத்த, ல இல்ல. அவாமின்னு சொல்லி ஒரு பாடம் போடுதோம்ல, அது ரெண்டாவது வகை எடுத்து பாருங்கள், இதை பற்றி சொல்லியிருப்பேன். சரிங்களா? அந்த அண்ணனுடைய அந்த இன்ன, அண்ணன் இந்த மாதிரி நான் சொன்னோம்ல, இப்போ இந்த வார்த்தைகள் ஃபுல்லுமே இந்த ஹர்ஃபுகள் எல்லாமே முபுததா ஹபரின் மீது நுழையும். என்ன இப்போ மறைச்சிக்கோங்க. அல்லாஹு வாஹிதுன், அல்லாஹ் ஒருவன். அப்போ இது முபுததா, இது ஹபர். அப்போ அல்லாஹூ அப்படின்னு இருக்கும். சரிங்களா? முபுததா என்ன செய்யும்? ரஃபவு செய்யும். ஆனால் இந்த முபுததா ஹபரில் இந்த அண்ணன், இந்த இன்ன, க அண்ணன் இந்த வார்த்தைகள் நுழையும் போது அதனுடைய முபுததாவுக்கு அதனுடைய இஸ்முக்கு என்ன செய்யும்? நசபு செய்யும். அதனால தான் இங்கே என்ன செஞ்சுருக்கு? நசபு செஞ்சுருக்கு. என்ன இஸ்மு அண்ண ஹபர் அண்ணன்ட்டு போடணும். முபுததாவுக்கு நசபு செய்யும், ஹபருக்கு ரஃபவு செய்யும். என்ன இஸ்திஃப்காம் வந்தால் என்ன வரணும்? ஜவாப் வரணும். நேம் ஆம், அசுஹது அன்னல்லாக வாஹிதுன். இப்போ பாங்கில் பார்த்தீங்கன்னா அசுஹது அன்ன முஹம்மதன், அதுலேயும் என்ன தான் வந்திருக்கு? அண்ணன்ட்டு தான் வந்திருக்கு. அப்போ ஃபேலுக்கு அடுத்து வரக்கூடியதாக இருக்கும் இந்த அண்ணன். அது என்னவா வரும்? மஃபூலா வரும் அப்படிங்கிறதையாவது நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக விளங்கிக்கோங்கண்ணா. சரிங்களா? ஜவாபு ஃபேலமிர் ஃபாயிலு, அண்ணன் ஹர்ஃபு தாக்கிது, இஸ்மு அண்ண, ஹபர் அண்ண. அத்தாயிலமுன் அன்ன ஃபௌச பில் ஜித்தி, முயற்சியை கொண்டு நிச்சயமாக வெற்றியாகிறது முயற்சியை கொண்டு தான் இருக்கிறது என்பதை நீ அறிவாயா? அதே மாதிரி தான். என்ன இஸ்திஃபாமே ஃபேலமிர் ஃபாயிலு, அண்ண ஹர்ஃபு தாக்கிது, இஸ்மு அண்ண, ஹபர் அண்ண, ஜார் மஜ்ரூர் சேர்ந்து. ஹபர் எப்படி வரும்? ஜார் மஜ்ரூராக வரலாம்ல, ஜார் மஜ்ரூர். நேம் ஆம். என்ன ஜவாபு இதே தான். இந்த மாதிரி நம்ம தர்க்கீப் கொடுக்க போகிறோம். நாயலமு நாங்கள் அறிவோம், அன்னல் ஃபௌச நிச்சயமாக வெற்றி என்பது பில் ஜித்தி முயற்சியை கொண்டு இருக்கிறது என்று. என்ன ஃபேலமிர் ஃபாயிலு, அண்ணங்கிறது என்னது? ஹர்ஃபு தாக்கீது, ஃபௌச இஸ்மு அண்ண, பில் ஜித்தி ஹபர் அண்ண. அதே தர்க்கீப்பை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கே பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். சரிங்களா?
அ யஅலமு தலாமீது அன்னல் கசலான மதுமூமன். நிச்சயமாக கசலான சோம்பேறியான மாணவன் மதுமூமுன் பழிப்பிற்குரியவன் என்று தலாமீது மாணவர்கள் அறிவார்களா? இஸ்திஃபாமு ஃபேலு ஃபாயிலு அன்ன ஹர்ஃபு தாக்கீது இஸ்மன்ன ஹபர் அன்ன. நாம் ஆம். ஜவாபு அத்தலாமீது முபுததா ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சனால ஃபேலு ஃபாயில்னு சொன்னோம். இங்கே இஸ்மை கொண்டு ஆரம்பிச்சனால என்ன சொல்லணும்? முபுததா யாயிலமூன என்பது ஹபரு. அன்னல் கசலான நிச்சயமாக சோம்பேறி மதுமூன் பழிப்பிற்குரியவர்கள் என்ன பழிப்பிற்குரிய என்று மாணவர்கள் அறிவார்கள். அப்போ முபுததா ஹபரு ஹர்ஃபு தாக்கீது இஸ்மன்ன ஹபர் அன்ன. அலிம தலாமீது அன்ன ரியாலத்தல் பதனியத்த முஃபீதத்துன். அ அலிம தலாமீது மாணவர்கள் அறிவார்களா? அன்னல் ரியாலத்தை நிச்சயமாக பயிற்சி, பதனியத்தை உடற்பயிற்சி, முஃபீதத்துன் பயன் தரக்கூடியது என்று அறிவார்களா? நேம் ஆம். அத்தலாமீது மாணவர்கள் அலிமு அறிவார்கள், அன்ன ரியாலத்தை முஃபீதத்துன் ஆம் மாணவர்கள் அறிவார்கள் நிச்சயமாக பயிற்சி பயன் தரக்கூடியது என்று அறிவார்கள். சரிங்களா? முபுததா ஹபரு ஹர்ஃபு தாக்கீது இஸ்மன்ன ஹபர் அன்ன. சரிங்களா? அ அலிம்தும் அன்னல்லாக யகஃபிரு துனூப. அ அலிம்தும் நீங்கள் அறிவீர்களா? அன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹ் யகஃபிரு துனூப பாவங்களை மன்னிப்பான் என்று நீங்கள் அறிவீர்களா? அ இஸ்திஃபாமு நீங்கள் அறிவீர்களா? ஃபஅலமிர் ஃபாயிலு அன்ன ஹர்ஃபு தாக்கீத் அல்லாஹ என்ன இஸ்ம அன்ன ஹபர் அன்ன யகஃபிரு துனூப. ஹபர் எப்படிலாம் வரும்? தனித்து வரும், ஜும்லா இஸ்மியா, ஜும்லா ஃபேலியா, ஜார் மஜ்ரூர், லர்ஃபா வரும்னு பார்த்துருக்கோம்ல. யகஃபிரு துனூப என்ற ஜும்லா ஃபேலியா தான் இந்த அண்ணனுக்கு ஹபராக இருக்குது. என்ன இதில் என்னெல்லாம் போடணும்? இஸ்மு அண்ணன் போட்டால் ஹபர் அண்ணன் போட்டுட்டு ஃபேலமிர் ஃபாயிலு துனூப என்ற மஃபூலு. யகுஃபிரு என்பது ஃபேலமிர் ஃபாயிலுன்னு கொடுத்துருக்கீங்களா? இதில் உள்ள ஹுவ என்பது தான் ஃபாயிலு. ஏன்னா பாவங்களை மன்னிப்பான். என்ன மன்னிப்பான்? மன்னிப்பவன் யார்? அல்லாஹ். அப்போ ஃபாயில் முந்தி வந்திருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. புரியுதா? புரியுதா? சொல்லக்கூடாது. என்ன ஃபாயில் வந்து ஃபாயிலுக்கு முன்னாடிலாம் வராது. ஃபேல் போக்கப்பட்டனால் ஃபாயில் வரும், ஆனால் ஃபேலுக்கு முந்திக்கிட்டு அப்படி வராது. நாம் ஆ அலிம்னா நாங்கள் அறிந்தோம், அன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹ் யகஃபிரு துனூப பாவங்களை மன்னிப்பான். ஃபேலமிர் ஃபாயிலு ஹர்ஃபு தாக்கீது இஸ்மன்ன ஹபர் அண்ணா அதே தான். ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. அ அபத்தல்லாக வ ஷகர்த்த லஹு அவனுக்கு அல்லாஹுவை நீ வணங்கினாயா, இன்னும் அவனுக்கு நீ நன்றி செலுத்தினாயா. இஸ்திஃபாமு ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு அத்துஃப் மஅத்துஃப் ஃபஅலமிர் ஃபாயிலு லஹு ஜார் மஜ்ரூர். என்ன இந்த ஜருடையெல்லாம் எப்படி வரும்? இப்படி தானே ஒரு கசர் பெற்று வரும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லமீர்களோடு வரும்போது எப்படி வரும்? ஃபத்தக் பெற்று தான் வரும். லஹு லகுமா லஹும், லஹா லகுமா லஹுன்ன. ஏன்னா லக்க லக்குமா லக்கும், லக்கி லக்குமா லக்குன்ன. அந்த முத்த கள்ளிமுடைய ஏ சேரும்போது தான் லீ அப்படின்னு வரும். ஏன்னா முத்த கலிம் ஒருமை உடைய அந்த யா சேரும்போது தான் லீன்னு வரும். முத்த கள்ளிமான பன்மை சேரும்போது லனா எங்களுக்கு அப்படின்னு வந்துடும். அது ஃபத்தக் பெற்று தான் வரும். அந்த ஒரே இடம் மட்டும் அப்படி வரும். நேம் ஆ அபத்துகு அவனை நான் வணங்கினேன், ஷக்கர்த்து லஹு இன்னும் அவனுக்கு நான் நன்றி செலுத்தினேன். இதே தான் ஃபேலமிர் ஃபாயிலு ஹூ மஃபூல் இதையும் சொல்லிட்டேன். ஃபேலோடு சேர்ந்து இந்த ஹூ என்ற லமீர் வந்துச்சு அப்படின்னாலே கண்ணை மூடிட்டு மஃபூலுன்னு போட்டுடலாம். ஏன்னா அவனை நான் வணங்கினேன், நான் வணங்கினேன், வணங்குதல் என்ற செயலை நான் செஞ்சனால ஃபேலமீர் ஃபாயிலு. வணங்குதல் யாரின் மீது நிகழ்ந்திருக்கு? அவனின் மீது நிகழ்ந்திருக்கு. அதனால இது மஃபூலு. அத்துஃப் மேத்துஃப் ஃபேலமீர் ஃபாயிலு ஜார் மஜ்ரூர். ஃபை இன்னல்லாஹ அத்துஃபு மேத்துஃபு நான் ஃபாவும் அத்துஃபுடைய ஹர்ஃபு தான். இன்னல்லாஹ ஹர்ஃபு தாக்கீது இஸ்ம அண்ண. சரிங்களா? ஹலக்கனி என்னை படைத்தான், ஹபர் அண்ண என்னை படைத்தான். ஃபேலு நூன் வந்து என்னது? விக்காயா. நூன் வந்து என்ன சொல்லணும்? விக்காயான்னு சொல்லணும். இல்லை இந்த தே போட்டிருக்கணும்னா விக்காயத்துன்னு. ஏன் விக்காயத்துன்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் ஃபேல் ஜர்ரு வராது. ஃபேல் என்ன வராது? ஜர்ரு வராது. முத்த களிமுடைய ஒரு வார்த்தையோடு சேரும்போது முந்தைய வார்த்தை ஜர்ரு செய்யணும், கசர் செய்யணும். அப்போ அப்படி சேரக்கூடாது, அப்படி நம்ம ஃபேலில் போட முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் ஃபேலுக்கு மத்தியில் ஃபேலை வந்து அமலை, ஃபேலுடைய அமலை பாதுகாக்கணுங்கிறனால ஃபேலுக்கும் முத்த களிமுடைய யாக்கும் மத்தியில் இந்த நூனை கொண்டு வந்துருதாங்க. விக்காயத்தினா பாதுகாக்கக்கூடியது. என்ன நூனு விக்காயா, பாதுகாக்கக்கூடிய நூன்னு சொல்கிறோம். எதை பாதுகாக்கக்கூடிய நூன்? நூனை பாதுகாக்கக்கூடியது. சரிங்களா? ஃபேலமிர் ஃபைலு ஏ மஃபூலு. வ ரசக்கனி மின தொய்யிபாத்தி, நிச்சயமாக அல்லாஹ் என்னை படைத்தான். வ இன்னும் ரசக்கனி எனக்கு உணவளித்தான், மின தொய்யிபாத்தி பரிசுத்தத்திலிருந்து. என்ன வ ஹஃபீலனி மினல் ஆஃபாத்தி ஆபத்துகளிலிருந்து என்னை பாதுகாத்தான். அத்துஃபு மேத்துஃபு ஃபேலமிர் ஃபாயில் நூன் விக்காயா ஏ மஃபூலு மினத் தொய்யிபாத்தி ஜார் மஜ்ரூர். வ ஹஃபீல் அப்னி அத்துஃபு மாத்தூஃபு ஃபேலமிர் ஃபாயில் நூன் விக்காயா ஏ மஃபூலு மினல் ஆஃபாத்தி ஜார் மஜ்ரூர். சரிங்களா? 18ஆம் பாடம் பார்ப்போமா? இஸ்மு தஃலீலை பற்றி இருக்குது. சகீருன் சிறியது, கபீருன் பெரியது, அலீமுன் அறிந்தவன், தொய்யிபுன் நன்றானது, ரஹீசுன் மலிவானது, அசகரு மிகச்சிறியது. சகீருன இஸ்மு தஃலீல் போட்டால் எப்படி வருது? அசகருன்னு வருது. என்ன? மிக சிறியது. அக்குபரு மிக பெரியது. ஆழமும் நான் நன்கு, அதாவது நான் இல்லை நன்கறிந்தவன். அத்தியபு மிக நன்றானதா. அரஹசு மிக மலிவானது. அசுகலு மிகச் சுலபமானது. அத்துவலு மிக உயரமானது. அசாபு மிக கடினமானது. அஜ்மலு மிக அழகானது. அன்ஃபோ மிக பயன் தரக்கூடியது. இந்த இஸ்மு தஃலீலுடைய வசனில் அஃபாலு என்ற அமைப்பின் மீது வந்துட்டாலே அது என்னது? இஸ்மு தஃலீல். இஸ்மு தஃலீல் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது மிகைச்சு மிகைச்சு காட்டும். மிகச்சிறியது, மிகப்பெரியது, மிக அழகானது, என்ன மிக நல்லது, மிக கடினமானது, மிக சுலபமானது, மிக உயரமானது அப்படின்னு காட்டும். சரிங்களா? அல் இல்மு கல்வியாகிறது, அன்ஃபு மிகவும் பயன் தரக்கூடியது. சரிங்களா? கம்பாரிசன் பண்ணியும் இது காட்டும். ஒன்னோட ஒன்று பெஸ்ட் அப்படின்னு காட்டுறதுக்கு இது வரும். அல் இல்மு கல்வியாகிறது, அன்ஃபோ மிகவும் பயன் தரக்கூடிய, மினல் லஐபி விளையாட்டை விட மிகவும் பயன் தரக்கூடியது. அல் உஸ்தாது ஆயிலமு ஆசிரியர் நன்கறிந்தவர். அல் உஸ்தாது ஆயிலமு மினத்தெல்மீதி உஸ்தாத் மாணவர்களை விட மிக நன்கறிந்தவர். ஏன்னா இதுவும் அதே தர்கீப்பு தான். முபுததா ஹபரு, முபுததா ஹபரு ஜார் மஜ்ரூர், முபுததா ஹபரு, முபுததா ஹபரு ஜார் மஜ்ரூர். அல் கமரு அசகரு சந்திரன் மிகச்சிறியது. அல் கமரு அசகரு மினஸ் சம்சி சந்திரன் சூரியனை விட மிகச்சிறியது. அஸ்ஸலாத்து ஹைருன் தொழுகை மிகச்சிறந்தது. இந்த வசன்லையும் இஸ்மு தப்லீல்ங்கிறது வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டுறாங்க. ஏன்னா எப்படி சொல்லுவாங்க? அஸ்ஸலாத்து ஹைருன் மினன்னாம் தொழுகையாகிறது தூக்கத்தை விட மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுவும் இஸ்மு தஃலீலுடைய அர்த்தத்தை இந்த இடத்துல தருது அப்படிங்கிறத விளங்கி கொள்ளவும். முப்ததா ஹபரு ஜார் மஜ்ரூர். என்ன அதுக்கடுத்து அந்த ஹைருன் நீ சிறந்தவன், நீ மிகச்சிறந்தவன். அந்த ஹைருன் மின்னி நீ என்னை விட மிகச்சிறந்தவன்.
என்ன? முப்ததா ஹபரு, முப்ததா ஹபரு, ஜாரு, சரிங்களா? மஜ்ரூரு. ஹுவ ஷருன், அது மிக கெட்டது. ஹுவ ஷருன் மின்க, அவன் உன்னை விட மிக கெட்டவன். ஹும் ஹைருன், அவன் சிறந்தவன். ஹும் ஹைருன் மின்னி, ஹும் ஹைருன் அவர்கள் சிறந்தவர்கள். ஹும் ஹைருன் மின்னி அவர்கள் என்னை விட சிறந்தவர்கள். முததா ஹபரு, ஜார், மஜ்ரூர். சரிங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கல்வியில் பர்க்கத் செய்யட்டும், உடல் ஆரோக்கியத்தை தரட்டும், பொருளாதாரத்தில் பர்க்கத் செய்யட்டும், அந்த பொருளாதாரத்தை கொண்டு சதக்கா செய்கிற அளவுக்கு உள்ளங்களை தரட்டும், நோயில்லா வாழ்க்கையை தரட்டும். இன்ஷால்லா எனக்கு துவா செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இந்த பாடங்கள் இருக்காங்கிறத கமெண்டில் இன்ஷால்லா தெரியப்படுத்துங்க. சரிங்களா? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். சரி, அல்லாஹ் அந்த நன்மையை உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் ஏற்றுக்கொள்ளட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.